وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ. லுக்மான் தன்னுடைய மகனுக்கு அறிவுரை செய்தார். وَإِذْ قَالَ لُقْمَانَ لِابْنِهِ وَهُوَ يَعِظُهُ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ. என் மகனே, நான் பெற்றெடுத்த மகனே, லா துஷ்ரிக் பில்லாஹ், அல்லாஹ்விற்கு இணை வைக்காதே, உன்னை படைத்த இறைவனுக்கு இணை வைத்து விடாதே. ஏன்? இன்ன ஷிர்க லதுலுமுன் அதீம். சொல்லுகிறார் பாருங்கள், அல்லாஹ்விற்கு இணை வைப்பது அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய அநியாயம், மோசடி. என் மகனே செய்து விடாதே அதை. பாருங்கள், ஒரு தந்தை தன்னுடைய மகனின் மீது கொண்ட அக்கறையை பாருங்கள். ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு செய்யக்கூடிய வசியத்தை, அறிவுரையை பாருங்கள். மகனே, உன்னை படைத்து பரிபாலிக்கக்கூடிய உன்னுடைய இறைவனுக்கு இணை வைத்து விடாதே, அது மிகப்பெரிய அநியாய மோசடி.